வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. இன்றைக்கி சென்னையில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த அந்த இதை மசோதாவை எதிர்க்கிறதுக்காக, அந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுறதை எதிர்க்கிறதுக்காக, கண்டிக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சுருந்தது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மக்கள் நீதி மைய தலைவர் உலகநாயகன் கமல்ஹாசன் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வச்சார். அதாவது தகுதி உள்ளவர்களுடைய பெயர்கள் விடுபடக்கூடாது. சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் எதுக்காக கொண்டார, எதுக்காக இவ்வளோ அவசரம்? பீகாரில் இரு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கம் பண்ணியிருக்கியே, ஏன், எதனால? தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் உள்பட்ட அவங்களுக்கு, அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு தரா தராதன்ட்டு இல்லை, அதாவது அவங்களுக்கு பிஜேபிக்கு ஆதரவு தராத மாநிலங்களில் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் வந்து கொண்டாந்துருக்கீங்க. இதனுடைய பின்னணி என்ன? இதனுடைய பின்னணி என்ன? அது நமக்கே தெரியுது. அதாவது அதை உலகநாயகன் சொல்லலை, அவர் கேட்டது இதன் பின்னணி என்ன? வாக்குச்சாவடி, அதாவது வாக்காளர்களை வந்து சிசி பதிவு, அந்த ஓ ஓட்டு போடுறது இருக்கும்ல, அதெல்லாம் ஏன் வெளியிடலைன்னு நீங்கள் நீங்கள் புதிய பிரச்சனைகளை கொண்டு வந்துடக்கூடாது. தேர்தல் கமிஷன் மீதான அவநம்பிக்கை ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அவசர கோலம் தேவையில்லை. இதுக்கு அவசரமாக இவ்வளவு திருத்தம் கொண்டு வந்து நீங்கள் இது பண்ணணுங்கிற அவசரம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் இதை கொண்டாடலாம் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார். இதனுடைய இந்த அவசர திருத்தம் கொண்டாடுறதுக்கு, இந்த அவசர அவசரமாக வாக்காளர் திருத்தம் கொண்டு வருவதற்கு என்ன காரணம்னா, இந்தியாவில் அவங்களுக்கு, அதாவது பிஜேபிக்கு ஆதரவில்லாத மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு இருக்குது, கேரளா இருக்குது, வெஸ்ட் பெங்கால் இருக்குது, இன்னும் கர்நாடகா இருக்குது. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பிஜேபிக்கு ஆதரவு இல்லை. இந்த பிஜேபிக்கு ஆதரவு இல்லாமல் பூரா ஆளுங்கட்சி அந்தந்த மாநில கட்சிகளுக்கு தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பேரெல்லாம் எடுத்துட்டா இவங்க ஈஸியாக ஜெயிச்சிடலாம்ல. அப்போ இவங்க ஒன் இந்தியா அப்படின்னு ஒரு கொள்கை வச்சுருக்காங்கல்ல, அதால் இவங்க இந்துத்துவா, அந்த இந்து மக்கள் கட்சி, அதாவது இந்துக்கள் மட்டுமே இந்தியாவை ஆளணும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அவங்க கொண்டு வந்த கருத்து ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்து, அதை அமுல்படுத்தலாம், அதை நிறைவேற்றிக்கலாம், அதுக்கப்புறம் காலங்காலமாக வேறு எவனும் வர முடியாது, நம்மளே ஆண்டுக்கிறலாம்ங்கிற ஒரு தீய நோக்கத்தோட, இந்தியாவின் ஒற்றுமையை சிதைக்கும் நோக்கத்தோடு இதை கொண்டாந்துருக்காங்க. இதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளுமே ஆதரிச்சிருந்தது. சில கட்சிகள் வந்து இந்த கூட்டத்தை பகிஷ்கரிச்சிருந்தன. அதுக்கு காரணம் இருந்தது, அவங்க தனக்கு தானே பெரியவங்க அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுடைய மனப்பான்மையை நம்ம மாற்ற முடியாது. அது அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை, அவங்க தனியாகவே போகட்டும். என்றைக்குமே தனியான ஒரு மனிதனுடைய குரல் வந்து எடுபடாது. கூட்டமாக நின்று குரல் கொடுக்குறான் பாருங்கள், அவனுடைய அந்த கூட்டம்தான், அந்த கூட்டத்தின் குரல் தான் எதிரொலிக்கும். புரட்சி என்பது அப்படித்தான் ஏற்படணுமே தவிர தனி மனிதனால் புரட்சி ஏற்பட்டதாக வரலாறு கிடையாது. இதை அந்த கட்சி புரிஞ்சுக்கணும். அது என்னமோ அந்த சினிமா மோகம் அந்த இது, அதை என்ன பண்ணுறது, நம்ம ஜென்மம் வேணாம் அப்படின்னு அனுபவிச்சுட்டு தான் போகணும். அது மக்களுடைய மனநிலையை பொறுத்தது. சரி, அடுத்து தனுஷ் மாரி செல்வராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இணைப்பில் ஒரு பெரிய படம் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க. சரித்திரம் வார், சரித்திர காலத்தில் நடந்த ஒரு சண்டை, அதை பற்றிய படம். தனுஷுடைய ஐம்பத்தி ஆறாவது படம். முந்தைய படங்களை விட இது கடுமையான பெரிய படமாக இருக்கும் அப்படின்னு மாரி செல்வராஜ் நம்புகிறாரு. நம்பிக்கை நம்ம அதாவது வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனப்பான்மையெல்லாம் கிடையாது. மாரி செல்வராஜ் வந்து இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் எதுவுமே தோல்வி அடையலை. அவர் படங்கள் எல்லாமே வெற்றி பெற்றிருக்கு. ஆக இந்த தனுஷுடைய இந்த படமும் வெற்றி பெறும் அப்படின்னு நான் நம்பலாம். அடுத்து இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி, அதை கேரளாவிலேருந்து விரட்டிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்றாந்தேதி இந்த நவம்பர் ஒன்றாந்தேதி பினராயி விஜயன் கேரள முதல்வர் கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், மோகன்லால், மம்முட்டி இவங்கெல்லாம் கலந்துக்குவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க சொன்னதை தான் நம்ம சொன்னோம். ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் போகலை, மோகன்லால் போகலை, மம்முட்டி மட்டும்தான் போயிருந்தார். மம்முட்டி மம்முட்டி என்ன சொன்னார்னா, இந்த கூட்டத்தில் கலந்துக்கிற முடியாதபடி கமல்ஹாசனுக்கு நிறைய வேலைகள் இருந்தது, மோகன்லாலுக்கும் வேலைகள் இருந்தது, அதனால் அவங்க வரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அங்கே பரவி இருந்தது. சரி, அதை விட்டுருவோம். மம்முட்டி என்ன பேசினார்னா, இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அதை நோக்கி அதை ஒழிச்சிட்டோம். ஆனால் பாவர்ட்டியை ஒழிச்சோமா? பாவர்ட்டியை ஒழிக்கலை. அந்த பாவர்ட்டியை ஒழிக்கணும். மாட மாளிகைகளும் பளபளக்கும் தார்ச்சாலைகளும் மட்டுமே ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை காட்டிடாது. ஒருத்தன் கூட பட்டினி கிடக்கக்கூடாது. பட்டினி இல்லாத மாநிலமாக நம்ம மாநிலம் மாறணும். அப்போ தான் நம்ம கொள்கை வெற்றி பெறும் அப்படின்னு மம்முட்டி பேசியிருக்காரு. அவர் பேசிக்கலாம் வந்து அவர் இடதுசாரி சிந்தனையாளர், இடதுசாரி கம்யூனிஸ்டை ஆதரிக்கிறவர் அவர். ஏன்னா அவர் வந்து ஒரு ஊடகமே வச்சுருக்காரு. அது அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஊடகம் வந்து இடதுசாரி சிந்தனைகளை வந்து உறக்க சொல்லக்கூடிய அந்த ஊடகம். அதை அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்து எல்லாருக்குமே ஒரு உடன்பாடான கருத்து தான். அப்புறம் ஒரு சன் பிக்சர்ஸ் வந்து டிசின்னு ஒரு படம் தயார் பண்ணுறாங்க. அதனுடைய அதனுடைய ஹீரோ யாருன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ். ஹீரோயின் வந்து வாமிகா கஃபி சந்திரா, வா வாமிகா கஃபி. அதில் லோகேஷ் கனகராஜ் ஒரு அவங்களுடைய ட்ரெய்லர் பார்த்தோம், முன்னோட்டம் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப வன்முறையை அப்படியே அள்ளி தெளித்து கொண்டு வர மாதிரி முகமெல்லாம் ரத்தம், கையில் வாள், இதோடு அவர் அப்படியே நடந்து வர்றார். ஒரு பெரிய உல்லாச ஒரு மாளிகை மாதிரி இருக்குது, ஒரு ஹோட்டல், ஒரு பெரிய ஃப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு நினச்சிக்கலாம். அரை அறையாக இருக்குது. அது வழியாக அப்படியே நடந்து வர்றாரு. இந்த சைடில் இருந்து வாமிகா கபி, அவங்க பட படத்தில் அவங்களுக்கு பேர் சந்திரா, அவங்க அப்படியே எதிர் இந்த சைடில் நடந்து வர்றாங்க. அவரை பார்த்துக்கிட்டே நடந்து வர்றாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் தொலைவில் தான் காட்டுறாங்க. இந்த வாமிகா கபி வந்து அங்கே இருந்த நிறைய குமிச்சு வச்சுருக்கிறான் நிரோது. அந்த நிரோதில் ஒரு பாக்கெட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே வர்றாங்க. இது என்ன கதை? வன்முறையை மையமாக கொண்ட கதைங்கிறது தெரியுது. சரி, இதில் இந்த பொண்ணு வந்து ஒரு ஆணுரை போட்டுக்கொண்டு அந்த லோகேஷ் கனகராஜோட உல்லாம உல்லாசம் அனுபவிக்க வேண்டிய காரணம் கட்டாயம் என்ன? அது கதையில் பார்த்தா தான் தெரியும். அதாவது இது இந்த ஸ்லாட்டர் ஹவுஸில் ஆடுகள்லாம் அறுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஆடுகளை அறுக்கிற இடத்துல அறு அவனை போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பூரா முகம் பூரா ரத்த கலரியாக இருக்கும், உடம்பெல்லாம் ரக்க முகமெல்லாம் ரத்தம் தெரிச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கார் நம்ம லோகேஷ் கனகராஜ். நல்லா கே கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி தாடி வச்சுருக்காரு. படமும் நல்லா வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன். இந்த போனிய சிடே அப்படின்னு ஒரு ஆண் பெண் ரெண்டு கேங்ஸ்டர், அவங்கள வச்சு ஒரு கதை வந்திருந்தது. அதே மாதிரி இந்த இவங்களும் ரெண்டு கேங்ஸ்டராக இருப்பாங்களோ, ரெண்டு ம கொலையாளிகளாக இருப்பாங்களோ இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு எதிர்பார்க்க அந்த எதிர்பார்க்க தோணுது. ஏன்னா அந்த கதையில் எப்படின்னா ரெண்டு பேருமே உள்ள ரூமுக்குள்ளே மாட்டிக்குவாங்க, வெளியே போலீஸ் அப்படியே ரிவால்வரோட க துப்பாக்கிகளோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா, சரி இன்னையோட நம்ம காதை கதை முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம தப்பிக்க முடியாது, இவங்க துப்பாக்கிகளுக்கு இரையாகிறதுக்கு முன்னால் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துருவோம் அப்படின்னு அந்த ரெண்டு பேருமே உல்லாசமாக இருப்பாங்க. உல்லாசமாக இருந்துட்டு அப்படி வெளியே வந்து தூட்டுக்கிட்டு இறந்து போ அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருந்தது, ஒரு இங்கிலீஷ் கதை. அந்த கதையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தல் வரப்போகுது. இப்போ மார்ச் மாதம் முடியுது. இந்த மார்ச் மாதம் முடிஞ்சவுடனே புதிய தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கணும். ஏற்கனவே த தலைவராக இருக்கிறவர் முரளி ராமசாமி, நம்ம ராமநாராயணனுடைய மக. இவர் இந்த தடவை போட்டி போடலையாம். அதுக்கு பதிலாக அவர் ஒரு அணியைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணனுங்கிறவர் போட்டி போடுறாராம்.
இந்த திடீர் மாறுதலுக்கு என்ன காரணம்னு தெரியலை. ஏன்னா ரெண்டு ஏற்கனவே ரெண்டு சங்கம் இருக்குது. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் ஒன்று இருக்குது, இந்த தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. இதில் இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் இவர் ஏன் நிற்கலை, முரளி ராமசாமி ஏன் நிற்கலை அப்படி? ஏன்னா அவர் முரளி ராமசாமி வந்து திமுகவை ஆதரிக்கிறவர். அவர் திமுகவை ஆதரிச்சுக்கிட்டு தான் இது வரைக்கும் அவர் அவர் எடுத்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் அரசாங்கமும் சப்போர்ட்டாக இருந்தது. இவரும் தன்னுடைய திரை சம்பந்தமான காரியங்களை சுலபமாக தீர்த்துக்கிட்டு வந்தார். இப்போ அதுக்கு அவசியம் இல்லாமல் போகுமா என்ன, நம்ம நின்று ஜெயிச்சு வந்தாலும் பிரயோஜனம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. சிலர் பேசுகிறாங்க அந்த மாதிரி. ஆனால் நம்மளால் அந்த மாதிரி நினைக்க முடியலை, அந்த மாதிரி நடக்கவும் செய்யாது. இது வந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இங்கே வலுவான ஒரு இடம் இருக்குது. அதனால் அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் இருக்குது. இப்போ புதுசாக வந்த கட்சிகள்லாம் சும்மா ஒரு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிப்பு. இதில் நீங்கள் இந்த ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருவாயை பெருக்குவதற்காக இந்த மாதிரி அவங்க இந்த புதுசாக வந்தவங்களாம் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த எவன் ஜ அதிகமான முன்னணியில் இருக்கான் அப்படிங்கிறது தான். என்னுடைய ஊடகம் முதல் இடத்துல இருக்கா, உன்னுடைய ஊடகம் முதல் முதல் இடத்துல இருக்கா அப்படிங்கிறதுல போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் தந்தி டிவி வந்து பக்காவாக விஜயை ஆதரிக்குங்கிறது வெளிப்படையாக தெரியும். அதே மாதிரி புதிய தலைமுறையும் இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் முழு மூச்சாக ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அஜித்தினுடைய பேட்டியை கூட அவங்க முழுமையாக சொல்லலையே. அவர் வந்து விஜயை பற்றி பேசவே இல்லை. ஒரு மனிதனால் வந்து மட்டும் இது நடக்கலை, எல்லாரும் தான் அதுக்கு பொறுப்பு, நம்ம ஊடகங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம்னு தான் அஜித் சொல்லியிருந்தார். ஆனால் இவங்க ஆளுக்காள் அவங்கவுங்க ஒரு கோனார் விளக்க உரையை எழுதிக்கிட்டு ஒரு விஜயை பற்றி தான் சொன்னார் அப்படின்னு இவங்கள கற்பனை உலகத்தில் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ இந்த தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் சொன்னமே, இவர் நாராயணன் ராதாகிருஷ்ணன் போட்டி போடுறாருன்னு, இவரை எதிர்த்து யார் போட்டி போடுறாருன்னா லிங்குசாமியினுடைய தம்பி போஸ் போட்டி போடுறாராம். இவர்னாச்சும் படம் தயாரிக்கிறாருங்க. அந்த ராதாகிருஷ்ணன் என்ன படம் எடுத்தாருங்கிறத கடைசியில் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.